எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சிவகுமார். நான் வந்து கடந்த ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த அஸ்ட்ராலஜி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து என்னோட முதல் கம்பெனி. கடந்த ஒரு 15 ஆண்டு காலத்தில் 120 மாநாடுகள், 120 ஃபங்க்ஷன்ஸ் வந்து இது போல் இருக்கிறது வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து நடத்தி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த முதல் ஃபங்க்ஷனே வந்து ஐயாவை வச்சு என்னால் பண்ண முடிஞ்சது ஒரு கடவுள் புண்ணியம்னு நான் நினைக்கிறோம்.
இந்த இடத்துல வேறு எந்த விதமான முடக்கு ராசி, திதி சூன்யம், திதி யோகம், கரணம் இது மாதிரியான பஞ்சாங்க விஷயங்களை முகூர்த்தம் கணிக்கிறதுக்காக, பொதுவான ஒரு விஷயங்களை இது பண்ணுறதுக்காக திதி, யோகம், கரணம் இது போன்ற அத்தனை அமைப்புகளும் கல்யாணம் பண்ணலாமா, மாடு ஓட்டலாமா, கண்ணு ஓட்டலாமா, விதை விதைக்கலாமா, இங்கிருந்து இங்கே போகலாமா, கிழக்க சூலம், இதெல்லாமே வந்து ஒரு மனிதன் நகர்வதற்கான இயங்குவதற்கான பொதுவான விஷயங்களுக்கானது. அதை கொண்டு வந்து இன்னைக்கு தனி மனித ஜாதகத்தில் முட்டாள்தனமாக எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டாம். அப்படி யோசிச்சா ஜோசியம் வராது. எங்கே இருக்கு அப்போ பலன்? தசாபக்தி அடுக்குகள்லேயும் கிரக அடுக்குகள்லேயும் தான், கிரக சேர்க்கைகளில் தான். சரி, தனித்தனி கிரகங்களாக இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. பெரும்பாலான ராஜ யோகர்கள் தனித்தனியான கிரக அமைப்பில் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பாதிக்காத ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பாதிக்காத அளவில் நல்ல உங்களுக்கு தெரிஞ்ச இதில் இன்னொன்று சொல்லிடுறேன். அரசியல்வாதிகளோட ஜாதகத்தெல்லாம் எடுத்து காட்டுறோம். அரசியல்வாதிகள் யாவரும் உத்தமர்கள் அல்ல. நம்முடைய நோக்கமே புரிஞ்சுக்கணும். இங்கே யாரையும் நம்ம உத்தமர்லாம் சொல்லலை. வசதியாக வாழ்பவன், சொகுசாக இருப்பவன், அரச யோகம் என்றால் அரசன் யோக்கியன் என்று அர்த்தம் இல்லை.
அரசனை போல வாழ்றான்னு அர்த்தம். பாதி அரசன் வெட்டுப்பட்டு சத்தவன் தான் அந்த காலத்து ராஜாலாம். ஆக நம்ம ஒன்று சொல்லணும்னா கூட அந்த அர்த்தத்தில் புரிஞ்சுக்காம வேற அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு கிரகங்கள் பரவலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்தந்த கிரகங்கள் அதனுடைய இயல்பை சரியாக தருகின்றன என்று அர்த்தம். ஒரு இடத்துல ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேரலை அப்படின்னு சொன்னா 9 கிரகங்கள்ல 7 கிரகங்களுக்கு மட்டும் தனி பண்புகள் இருக்கின்றன, ராகு கேதுக்களுக்கு இல்லை. மாணவர்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துலையும் இந்த மூல நூல்கள்ல அப்படி சொல்லிட்டாரு, காளிதாசரே சொல்லிட்டார், வராகமிகிரரே சொல்லிட்டார், கிடையவே கிடையாது. ஒரு புதுமைன்னு சொல்ல மாட்டேன், உண்மையான சில புதிய விஷயங்களை நீங்கள் தடுமாறி போகக்கூடாது என்பதற்காக ஏற்கனவே தடுமாறி போன நான் உங்களை சரியான வழிக்கு கொண்டு வருவதற்காக சில கருத்துக்களை சொல்கிறேன். காரகத்துவங்கள் என்பது 7 கிரகங்களுக்கு மட்டும்தான், ராகு கேதுக்களுக்கு தனி காரகத்துவங்கள் கிடையவே கிடையாது. இதை யாராவது மனசுல உணர்ந்துருக்கிறீங்களா? நான் சொல்றேன்றதுக்காக சொல்லக்கூடாது. பாலாஜி, நீங்கள் உண்மை. ரொம்ப பேர் கை தூக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க, கரெக்டு. என்கிட்ட பொய் சொல்லாதீங்க. இந்த கிளாஸ் வந்து உண்மையாக தான் இருக்கணும். உங்களுக்கு தெரியாததை தெரியாதுன்னு சொல்லாதீங்க. என்னுடைய கருத்துக்கு மாறாக இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணுற வேணாம். உங்களுடைய உண்மை கருத்தை சொல்லுங்கள். உண்மையில் எனக்கு தெரிஞ்சு உங்களை விட நீண்ட அனுபவம் உள்ள நான் தெளிவாக உணர்ந்திருக்கிறேன், ராகு கேதுக்களுக்கு தனியாக காரகத்துவம் கிடையாது. ஐயா மூல நூல்கள்லேயே பராசர சம்ஹிதையிலேயே இருக்கு. தப்புங்க, தப்பு தப்புன்னு சொல்றதுல தப்பு இல்லை, தப்பு. என் தாத்தா செய்தார் அப்படின்றதுக்காக நான் அதை சரின்னு ஒத்துக்க முடியாது. ஏன்னா கிரகங்களுடைய பேசிக் முத புரிஞ்சுக்கங்க. கிரகங்கள் என்பவை கல்லும் மண்ணும் நிறைந்தவை. தசா அடுக்குகளில் ராகு கேதுக்களை சேர்ந்துட்டதுனாலேயே சில விஷயங்களை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஷட்பல வரிசையில் அதுக்கு இடம் கொடுக்காதவர் புத்திசாலி. ஷட்பலம் என்பது ஒரு தனி மனித ஜோதிட மேதையால் ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கும். அதற்கு உள்ள, அதாவது அந்த ஷட்பலம் என்பதை ஒரு தனி மனிதர் தொகுத்திருப்பார். ஸ்தான பலத்தை ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பார், திக்பலத்தை ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பார், திருக்பலம் என்பது இன்னும் 2-3 பேரால் இது பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் அந்த சட்பலத்தை தொகுத்தவர் ஒருவராக இருப்பார், ஒரு மேதையாக இருப்பார். நம்முடைய அத்தனை புனித நூல்களும் புனித நூல்கள் தான், அதாவது அதுக்காக மாற்றப்படாததில்லை. ஏன்னா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான மேதைகளுடைய சிந்தனை தொகுப்பைத்தான் இன்றைக்கு ஜோதிட மூல நூல்களாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய ஒரு 40 ஆண்டுகால 50 ஆண்டுகால சிந்தனையும் இதில் ஏதாவது ஒரு பங்கா கடல்ல உள்ள ஒரு பெருங்காய துளியா அப்படியே போய் சேரும். அப்போ இந்த இடத்துல ஷட்பலத்தில் வந்து ராகுகேதுகளுக்கு அவங்க இடமே கொடுக்கல. அப்போ காரகத்துவங்கள்ன்றது யாரோ ஒருவர் குறைந்த அறிவுள்ளவரால் வார்த்தைகளை கவனமாக உபயோகப்படுத்துகிறேன், இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜோதிட நூல்கள் தொகுக்கப்பட்டது எல்லாருமே மேதைகள் இல்லை, நம்மில் எல்லோரும் மேதைகள் அல்ல, ஏற்றத்தாழ்வு இருக்கு. நான் கணக்கில் 100க்கு 100 மார்க் வாங்கினேன். சயின்ஸில் நான் 36 மார்க் எடுத்து ஜஸ்ட் பாஸ். கணக்கில் என்னை அடிச்சுக்கவே முடியாது என் கிளாஸில். அப்போ என்னை விட சயின்ஸில் பெரிய 100க்கு 100 மார்க் எடுத்தவன் என் கிளாஸில் இருந்தான். அப்போ எவரும் இங்கே சமமானவர்கள் அல்ல. ஒரு மேதை ஷட்பலத்தை சொன்னார் என்றால் இன்னொரு அறிவு குறைந்தவர் ராகு கேதுக்களுக்கு காரகத்துவத்தை கொடுத்தார். இதை நான் சொல்ற வார்த்தையிலேயே இயல்பா புரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி சில விஷயங்களை இப்படியே வந்தாதான், இந்த கிரகங்களை பற்றிய புரிந்துணர்வு இருந்தா தான் கிரக சேர்க்கைகளை பற்றி புரிஞ்சுக்க முடியும். அதுதான் உண்மை. ஏன் இந்த அப்படியே சுற்றி வரேன்னு சொன்னால் என்னுடைய டீச்சிங் ஸ்டைல் ஒரு மாதிரியாக இருக்கும். சில உங்களை அப்படியே தயார்படுத்தி புரிய வைப்பதற்காக. ஐயா ராகுகேதுகளுக்கு மாந்திரீகம்னு சொல்லியிருக்கேன், பாட்டன் பாட்டிலாம் சொல்லியிருக்கேன். பாட்டன் பாட்டினாலே சூரியன் சந்திரன் தான். தாத்தாவை வந்து அப்பாவுக்கு அப்பான்னு சொல்லலாமா? சொல்லாமா? டபுள் அப்பா அவ்வளோதானே, அப்பா அவர் சூரியன் தானே. தாத்தாவை அப்பாவுக்கு அப்பா தானே அவர். பாட்டியை அம்மாவுக்கு அம்மான்னு சொல்லலாமா? அப்போ டபுள் அம்மா தானே அது, சந்திரன் தானே அது, அவ்வளோதான். தாத்தா பாட்டின்னு காரகத்துவங்கள் கொண்டு வந்ததெல்லாம் ஒரு குறைந்த அளவு அறிவுள்ளவரான ஒரு காரியம்தான். இது சொல்கிறதுனால நாளைக்கு இது வீடியோ வரும்போது பெரிய விமர்சனம் வரும். அப்படியே எல்லாத்தையும் தூக்கி போட்டு அந்த ஆள் தான் ஜோசியத்தையே கண்டுபிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரியான்னு வரும். கவலைப்படலண்ணா, யாராவது ஒருத்தர் பூனைக்காரனா மணிக்கட்டி ஆகணும், யாராவது ஒருத்தர் சில குறைகளை சொல்லித்தான் ஆகணும். ராகு கேதுகளுக்கு காரகத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதே. கேதுவை ஞான காரகன் என்று சொல்லுகிறோமே. சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிற கேது என்ன கொடுப்பார் பாலாஜி? அப்புறம் அந்த இடத்துல ஞானத்தை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டார், கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். பில்லி சூனியம் மாந்திரீகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் ராகு. அதுக்குன்னு அவருக்கு தனி காரகத்துவத்தை கொடுத்துட்டாங்க. பில்லி சூனியம் மாந்திரீகம் யார் கொடுப்பாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? டக்குன்னு சொல்லுங்க. சனி. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். இதுதான் ஜோசியம், இவ்வளோதான் ஜோசியம். இந்த சனியின் வீட்டில் இருக்கிற ராகு கொடுப்பார், அவ்வளோதான். இப்போ புரிஞ்சு போச்சா? இந்த சனியின் வீட்டில் இருக்கிற பில்லி சூனியம் மாந்திரிகம் திருட்டுத்தனம், ஏன்னா எல்லா ஊரில் இருக்கிற அவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் செய்கிறவர் சனி. பில்லியும் கிடையாது, சூனியமும் கிடையாது, மாந்திரிகம் கிடையாது. இதெல்லாம் சும்மா அடுத்தவங்க மனசை பயமுறுத்தி பணம் பறிக்கிறதுக்கு தானே பில்லி சூனியம் மாந்திரிகம். அப்போ அந்த பில்லி சூனிய மாந்திரிகம் போன்ற அமைப்புகளை சனியின் வீட்டில் உட்கார்ந்த ராகு செய்வார். அதே சுக்கிரனுடைய வீட்டில் இருந்த ராகு இந்த ஏமாற்று வேலைகளை செய்ய மாட்டார். குருவின் வீட்டில் இருக்கிற ராகு இந்த ஏமாற்று வேலைகளை செய்ய மாட்டார். அப்போ வீட்டுக்கு வீடு தன்னுடைய இயல்புகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய ராகு கேதுக்களுக்கு காரகத்துவங்கள் இல்லை.
தனி காரகத்துவங்கள் இல்லை, இணை காரகத்துவங்கள்னு கூட சொல்ல மாட்டேன். காரகத்துவங்கள் 7 கிரகங்களுக்கு தான். இதை இப்போ இன்னைக்கு நான் கருத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறேன், நீங்க கேட்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. உங்களை பாதி பேருக்கு தயக்கம் இருக்கலாம். ஆனால் இந்த கருத்து இது, ஏன்னா இது உண்மையான கருத்து. ஏகப்பட்ட ஜாதகங்கள்ல, ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள்ல நான் எதனால நடந்தது, ராகுவால நடந்ததா, இதுல நடந்ததா, அதுல நடந்ததா அப்படின்னு பார்க்கும்போது இந்த கருத்து எனக்கு புலப்பட்டு தான் இதை எழுத ஆரம்பித்தேன். ராகு கேதுகளுக்கு தனி காரகத்துவம் கிடையாது. இது வந்து யாரோ ஒருத்தர் சொன்னார், அடிமடியிலே அவர் கை வைக்கிறாருன்னு. இதில் ஒன்றும் அடிமடியெல்லாம் கை வைக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது, இங்கே ஒன்றுமே கிடையாது. தவறான ஒன்று, என்னுடைய குரு மேதமை கொண்டவராக இருந்தால் சிஷ்யனாகிய நான் அவரில் பாதியாகவாவது இருப்பேன். என்னுடைய குரு அறிவுத்திறன் குறைந்தவராக இருந்தால் அவர் சொன்ன அறிவுத்திறன் குறைந்த கருத்தை தான் நான் பரப்புவேன். இது நல்லா புரியுதா உங்களுக்கு? ஆக ஜோதிடத்தில் இது மாதிரியான சில விஷயங்கள், இதைத்தான் நம்ம குப்பைகள்னு சொல்கிறோம். தயங்காம கரெக்டாக நேரடியாக வந்துடணும். கிரகங்கள் என்பது எப்படிப்பட்டவை, அந்த கிரகங்கள் யார் யாரு கூட சேர்ந்தா எப்படி. சூரியன், சந்திரன் ஒளி கிரகம், மூல ஒளி கிரகம் சூரியன். அந்த ஒளியை மாற்றி பூமிக்கு உயிர் தரக்கூடிய கிரகம் சந்திரன். அப்ப சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகம்னு வந்துடுது. இந்த சூரியனையும் சந்திரனையும் மறைக்கின்ற 2 கிரகம் சாயா கிரகம்னு சொல்லப்படக்கூடிய ராகு கேது. அப்ப சூரிய சந்திரர்களோடு சேரக்கூடிய கிரகங்கள் ஒரு விதமான இயல்பையும், மறைப்புத்தன்மை கொண்ட கிரகண அமைப்புகளை கொண்ட ராகு கேதுக்களோடு சேருகின்ற கிரகங்கள் ஒரு விதமான தன்மையவும், பஞ்சபூத கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய், சனி, குரு, சுக்கிரன், புதன் இந்த 5 கிரகங்களுடைய தனித்தன்மை வேறு மாதிரியாகவும் இருக்கும் அப்படிங்கிற 3 அடுக்குகளை கிரக சேர்க்கைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். கிரக சேர்க்கைகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியம். ரெண்டாவது, குருவுக்கு புதன் யார்? சரி, மகன். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா புராணங்கள்ல சில பொக்கிஷங்கள் இருக்கு. சில விஷயங்களை நம்ம மனசுல புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் சில அப்பா மகன் புள்ள கதையெல்லாம் சொல்லப்பட்டது. சனிக்கு சூரியன் யார்? சரி, குருவுக்கு புதனை பிடிக்குமா? குருவுக்கு புதனை பிடிக்காதா? குழப்பக்கூடாது. பிடிக்கும்னு சொல்றவங்க மட்டும் கை தூக்குங்க. குருவுக்கு புதனை பிடிக்கும். சரி, குருவுக்கு புதனை பிடிக்காதுன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. குருவுக்கு புதனை பிடிக்காதுன்னு சொன்னவங்க தப்பு.
குருவுக்கு புதனை பிடிக்காதுன்னு சொன்னவங்க தப்பு. இப்போ தான் கண்டென்ட்டுக்குள்ளே வர்றேன், எப்படி எப்படி கிரக சேர்க்கைகளை எடுக்கணுன்றத. குருவின் மகன் புதன், மகனை தகப்பனுக்கு பிடிக்கும். சந்திரனுடைய மகன் புதன், எந்த தாயும் மகனை வெறுக்க மாட்டா. குருவுக்கும் சந்திரனுக்கும் ஏற்பட்ட கள்ள தொடர்பால் பிறந்தவர் புதன். ஆகவே அம்மாவையும் அப்பாவையும் சமூகத்தில் ஏற்பட்ட இழுக்குக்காக அவர் வெறுக்கிறார். இப்படி தான் இதை புரிஞ்சுக்கணும். இந்த கதையை சொன்னவர் ஜோசியத்தில் மிகப்பெரிய புத்திசாலி, சான்ஸே கிடையாது. இப்போ தான் ஜோசியத்தில் சில அறிவுத்திறன் குறைஞ்சவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னோம். ஒரு மேதையுடைய விஷயத்தை பாராட்டி ஆகணும். குருவுக்கும் புதன் சந்திரனுக்கும் புருஷன் பொண்டாட்டி கிடையாது, கள்ளக்காதலன் காதலி. வந்துருச்சா பாயிண்ட்டு? இப்போ இதெல்லாம் ஒரு சுலபமாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஓமானங்கள். இதை சொன்னவர் எக்ஸ்ட்ராடினரி மேதை. குருவுக்கு இந்த கிரக சேர்க்கைகளில் எப்படி பலன் எடுக்கிறதுன்ற வித்தைகளே இந்த இடத்துல தான் இருக்கு. குருவுக்கு புதனை பிடிக்கும், புதனுக்கு குருவை பிடிக்காது. இருவரும் லக்னத்துல சேர்ந்த திக்பலம். இந்த இடத்துல புதன் அவஸ்தையில் இருப்பார், குரு சந்தோஷத்தில் இருப்பார். வெறுக்கின்ற தகப்பனோடு புதன் இருப்பார், பிடித்த பிள்ளையோடு குரு இருப்பார். வந்துருச்சா ஒரு குரு சேர்க்க, ஒரு கிரக சேர்க்க? இதை அப்படியே மாத்திக்கிட்டு இந்த இடத்துல ஆண் தன்மையுள்ள ஒருவரோடு அலித்தன்மையுள்ள ஒருவர் இருக்கிறார். யார் அதுல ஆண் தன்மை? குரு. புதன் அலித்தன்மை. இப்போ ரெண்டாவது சேர்க்கை அமைப்பு வந்துருச்சா? இது எல்லாத்தையும் மத்தியானத்துக்கு மேலேயோ அல்லது ஒரு 12 மணிக்கு மேலேயோ காம்பினேஷன்ஸாக அப்படியே போர்டில் போட்டு காட்டுறேன். இப்போ முதல்ல லேசாக புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக ஹிண்ட் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது சில சில, ஏன்னா ஃப்ளோவில் தான் நான் மறுபடியும் மறுபடியும் ஒன்று சொல்கிறேன். இந்த ஹாலுக்குள்ளே நுழைஞ்சவொன்னே தான் என்ன நடத்தணுன்றதை நான் முடிவு பண்ணுவேன். நான் அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டான ஆள், எந்த வகுப்பாக இருந்தாலும் சரி. ஏன்னா பொய் சொல்ல போகிறதில்ல, தெரிஞ்சதை விளக்க போகிறோம், எதையும் மறைக்க போகிறதில்ல. ஸோ நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்லலாம்ன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட தான் ஒரு ஹாலுக்குள்ளே ஒரு ஆன்லைன் வகுப்புக்குள்ளே நுழைவேன். அதனால் நான் சொல்கிறதெல்லாம் இப்போதைய அமைப்புகள், அப்படியே நான் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறேன்றதுக்கான விஷயங்கள். இந்த இடத்துல சாம்பிளுக்கு குருவும் புதனும், இந்த குருவும் புதனும் ஒரு இடத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. ஒரு இடத்துல அது ஆண் ராசியாக இருக்கலாம், மேஷ ராசியாக இருக்கலாம். அப்ப மேஷ ராசியில குருவும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. இங்கே பிடிக்காத தகப்பனோடு புதன் இருக்கிறார், பிடித்த பிள்ளையோடு குரு இருக்கிறார். அப்ப இந்த மனநிலைமையை எந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ லக்னத்திற்கு ஏற்றார் போல. ஒருவேளை நான் மேஷ லக்னம்னே சொல்லிட்டேன், ரெண்டு பேருக்கும் அந்த இடத்துல திக்பலம்.
ஷட்பலத்தையும் எப்போ வந்து ஷட்பலம், கிரகச் சேர்க்கை, அதனை அடுத்து திருப்பலம், இந்த திருப்பலத்தையும் தாண்டி ஒரு நிலையில இப்படியே டிராவல், கிரகங்கள், ஆதிபத்தியங்கள், காரகத்துவங்கள் இப்படிங்கிறத அப்படி டிராவல் பண்ணும்போது தான் நீங்கள் லைவ்ல நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன். நேற்று லைவெல்லாம் எத்தனை பேர் பார்த்தீங்க? நேற்று லைவு எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? நேற்று லைவ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நேற்று கிட்டத்தட்ட ஒரு 15 கேள்வி. அந்த 15 கேள்விக்கும் சில நேரங்களில் தான் நம்மளும் நல்ல மூடில் இருப்போம். நானும் என் பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்காமல் வரணும்ல, காலையில் கொஞ்சம் சந்தோஷமாக தான் வந்தேன். சொல்லி என்னை ப்ளஸ் பண்ணி தான் என் மனைவி அனுப்பிச்சாங்க. அதனால் கிளாஸ் இன்னைக்கு நல்லா இருக்கும். வேற சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு கரெக்டாக அனுப்பிச்சாங்க. அதனால் இன்றைக்கி கிளாஸ் சந்தோஷமாகவே இருக்கும். நானும் காலையில் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு வந்திருந்தா நானும் எரிச்சலான மனநிலைமையில் இருப்பேன். அப்போது இந்த எரிச்சலான மனநிலைமை அப்படிங்கிறத கிரகங்களுக்கு உள்ளே இருக்கின்றதா என்பதை உணர்த்துவது தான் கிரக சேர்க்கை. இது எத்தனை பேருக்கு புரியுதுன்றதை பார்க்கணும். ஒரு சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை ஞானிகள் என்கின்ற தெய்வாம்சம் பொருந்திய நம்முடைய ஜோதிட மேதைகள் சொல்லியிருக்கிறாங்க. பிடித்த பிள்ளையோடு இருக்கக்கூடிய ஆண் ராசியில் இருக்கக்கூடிய குரு அந்த இடத்துல அதிகமான பலனை செய்வார். குருபுதன் சேர்க்கை. பிடிக்காத தகப்பனோடு இருக்கக்கூடிய அலித்தன்மையான புதன் குருவோடு சேர்ந்திருந்தாலும் கூட அந்த இடத்துல ஆண் ராசியில குறைவான பலன்களை செய்வார் புதனோட திசையில. லேசா பாயிண்ட் வருதா? நல்லாவே வருதா? யாரு நல்லாவே வருதா? இவ்வளவுதான் புரிஞ்சு. சில நேரம் சொல்லும் போது இப்போ இவ்வளவுதானான்னு தோணும். ஆனா எனக்கு தான் தெரியும் இதை நான் கண்டுபிடிக்கிறது. சில நேரம் வாத்தியார் எடுத்து சொல்லும் போது அவ்வளவுதான், என்ன பெருசா சொன்னார் இவர் அப்படின்னு சும்மா சொன்னேன். இந்த மாதிரியாக இதை அப்படியே நம்ம வந்து ஒரு ஆண் கிரகமான குருவுக்கும் புதனுக்கும் இதை எடுத்துக்கிறோம். இதை அப்படியே விளக்கி சந்திரனுக்கு வாங்க. சந்திரனுடைய அமைப்பு எவ்வளவு அழகான ஒரு கதையின் மூலமாக குருவும் புதனும் புருஷன் பொண்டாட்டி இல்லை, குரு ஆண், சந்திரன் பெண். இந்த சந்திரன் பெண்ணு அப்படிங்கிறதுல நிறைய விளக்கி சொல்லியிருக்கிறேன். சந்திரன் கன்னி பெண் அல்ல, சந்திரன் 35 வயதுக்கு மேற்பட்ட ஒரு நடுத்தர வயது மாது, பொம்பளை, பொண்ணு கிடையாது. சுக்கிரன் தான் பொண்ணு. அப்ப குருவின் கள்ள தொடர்பால பிறந்த சந்திரனுக்கு பிறந்தவர் புதன். ஒரு இடத்துல சந்திரனும் புதனும் இருந்துடுறாங்கன்னு வைங்க. இதை அப்படியே பெண் தன்மையா மாத்திக்கங்க. தனக்கு ரொம்ப விரும்பப்பட்ட தன்னுடைய மடியில வச்சு கொஞ்சம் கூடிய குழந்தையோட சந்திரன் அங்க இருக்கிறாங்க.
அப்ப சந்திரன் புதன் சேர்க்கை அது ஒரு பெண் ராசியில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். சந்திரன் இது வந்து பேசிக்கு. இதை தாண்டி நான் சுபத்துவம் பாவத்துவத்துக்கு வருவேன், அது அப்படியே மெதுவாக வருவோம், மெதுவாக வருவோம். இப்போ சந்திரனும் புதனும் ஒரு இடத்துல சேர்ந்திருக்கிறாங்க, கிரக சேர்க்கை. இந்த சந்திரன் அவருக்கு பிடித்த மகனோட இருக்கிறார். ஒரு பெண் ராசியில இருந்தா அவங்க வந்து பிறந்த வீட்டில் இருக்கிறதா கணக்கு வச்சுக்கலாம். ஒரு பெண் புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிம்மதியை விட பிறந்த வீட்டில் ரொம்ப ஜாலியா இருப்பா. அதை ஒரு ஓமானமா சொல்லட்டுமா? புகுந்த வீட்டில் அம்மா வந்து, இது நேர்லயே நான் பார்த்துருக்கிறேன் நிறைய, எங்கள் வீட்டில் இப்படி தான் நடக்கும். அம்மா வீட்டில் புகுந்த வீட்டில் மாமியாருக்கும் மாமனாருக்கும் சமைச்சு, புருஷனுக்கும் சமைச்சு போட்டு, பிள்ளைங்களுக்கும் சமைச்சு போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு வந்த உடனே ஒன்றுமே பண்ண மாட்டா, பாத்திரத்தை கூட துவைக்க மாட்டா, துலக்க மாட்டா. அவன் வயசான அந்த அம்மா தான் சோத்தாக்கி போட்டு, அதுதான் சட்டி பாத்திரத்தை இது பண்ணி போட்டு இந்த அம்மா பாட்டில் வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கும். கவனிச்சிருக்கிறீங்களா? பெண்களுடைய மனோபாவம் இது. எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த அம்மா ரொம்ப கிளவி, அந்த அம்மா தான் பொண்ணு வந்திருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு என்னமோ அந்த இவங்க வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியும், அந்த பொண்ணு வீட்டில் கஷ்டப்படுற மாதிரியும், என் பொண்ணு என் வீட்லையாவது ஒரு 2 நாள் நிம்மதியாக இருக்கட்டும், நீ பாட்டில் இரு படு, நான் ஜோத்தாக்கி போடுறேன்னு கறி குழம்பு ஆக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த கிழவி. கவனிச்சிருக்கிறீங்களா? தாய் மகள் பாசம் என்பது இதுதான். இந்த கிரக சேர்க்கையை, இந்த மனோ நிலைமையை சந்திரன் புதனுக்கு நீங்க கொண்டு வந்துடணும். அந்த கிரக மன உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுல தான் ப்ரெடிக்ஷனே இருக்கு. துல்லிய நிலைகளை உள்ள இதையும் தாண்டி சுபத்துவம் பாபத்துவம் ரெண்டு இடத்துல ஆண் ராசியில இணைஞ்சிருக்கிறாங்க. இவ்வளத்தையும் நான் லைவ்ல பார்க்குறேன், இவ்வளத்தையும் நான் லைவ்ல பார்த்து தான் பலன் சொல்றேன். லைவ்ல நான் டக்கு டக்குன்னு ப்ரெடிக்ட் பண்றேன். இப்படி போன லைவ்லலாம் நான் கேட்ட கேள்விக்கு ஆமா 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 அப்படித்தான் அப்படித்தான் அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு பதில் வந்துகிட்டே இருந்தது நேற்றைய லைவ்ல. ஆக ஒரு இடத்துல சந்திரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. சரி, இந்த இடத்துல சந்திரன் புதனை எப்படி கணக்கு வச்சுக்கணும்? தேய்பிறை சந்திரனாக சந்திரன் இருக்கிறார், வசதி குறைஞ்சவளாக அம்மா இருக்கிறார். அமாவாசையை நோக்கி நெருங்கிக்கிட்டு இருக்குது சந்திரன், ஏழை பிச்சைக்காரியான அம்மாவா இருக்கிறா. இவ்வளவுதாங்க வித்தியாசம். புரியுதா லேசா? ஒரு அமாவாசைக்கு முதல் நாள் சந்திரன், அங்கே புதன் சேர்ந்து இருக்கிறாரு. ஒரு தலை பிச்சு பரட்டையா இருக்கிட்டு ரோட்ல தெரியுதுல்ல அந்த அம்மா. பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கிற சந்திரன், பக்கத்துல புதன், அந்த அம்மா கோடீஸ்வர அம்மா. அவ்வளவுதான். அந்த சந்திரனுடைய செழுமை, வளர்பிறை, தேய்பிறை இதைகளை வச்சு அதற்கடுத்து சந்திரனுடைய கணித கணக்கு அமைப்புகளை, சமன்பாடுகள் அமைப்புகள், ஒளி அமைப்புகளை பார்த்துக்கணும். அப்போ ஒரு பெண் ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் புதன் போன்ற அமைப்புகள் அலித்தன்மை என்பது பெண்மைக்கு நெருக்கமாகவும் ஆணுக்கு விலகி அமையும். நான் சொல்ற வார்த்தை புரியுதா? அலித்தன்மை என்பது பெண்மைக்கு நெருக்கமாகவும் ஆண்மைக்கு விலகியும் இருக்கும்.
ஆணாக இருந்து பெண்ணாக இருந்து ஆணாக மாறப்போகிற ஒரு வீடியோ வந்து அடுத்த நாள் இன்னும் ஒரு 2 நாளில் போடுறேன். எனக்கு டைமே இல்லை. ஜோசியம் எவ்வளோ எக்ஸலண்ட்ன்றது அசந்து போனேன், நான் அசந்து போனேன். அதாவது இப்போ ஒரு ஃபாதர் பேசினார், டீனேஜ் 18-19 வயசு தான் அந்த பெண்ணுக்கு ஆகுது. நான் பெண்ணு இல்லை, நான் ஆம்பளை, அந்த உறுப்பு மாற்று சிகிச்சை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இருக்கிறா. டிஸ்டர்பே பண்ணாதீங்க, அவள் ஆம்பளையாக மாற போகிறான்ட்டேன் ஒரே வார்த்தையில். உண்மை அதுதான். பருவ பெண்ணுங்க இந்த மாதிரிங்க அப்படி அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவளுக்கு புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தை பிறக்காது, இவ ஆணா மாறிவா. இப்போ கூட அவள் அதற்கான முயற்சிகளை தான் வெளிநாட்டில் இருக்கிறான்னு சொன்னேன். அந்த வீடியோ போட போகிறேன்.